மகர ராசி அன்பர்களே, Margazhi மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கார். அதாவது இதுவரை கடந்த சில மாதங்களாகவே சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். பொதுவாக பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பனிரெண்டில் இருக்கும்போது ஒரு வகையில் நல்ல தன்மையை தரும். அந்த வகையில் உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது முயற்சிகள் பலிதமாகும். நிறைய டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும். புதிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கும். மனம் சுறுசுறுப்பாக செயல்படும், வேகமாக விரைவாக செயல்படும். எதையாவது நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த Margazhi மாதம் அப்படின்னு சொல்லுவேன். குடும்பத்தில், அதாவது உங்களுடைய குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள், சலசலப்புகள், பிடிக்கல, ஏதோ ஒரு ஒரு வகையில் ஒரு உணர்வு ரீதியாகவோ மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொந்தரவு இருக்கும். ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த மாதம் விடிவு காலம். ஏன் சொல்றேன்னா, அங்கே ரெண்டுல ராகு இருக்கு, ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு. அந்த பாம்பு அங்கே இருக்கும்போது ஒரு பயம் கலந்த உணர்வு குடும்பத்துக்குள்ள கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கும். அதுவும் கடந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை வருஷமாகவே பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இருந்தது. ஏதோ ஒரு வகையில் ஒரு மனம் சார்ந்த விஷயங்கள், உள்ளம் சார்ந்த விஷயங்கள், உணர்வு சார்ந்த விஷயங்கள் நல்லா இல்லைன்னா இந்த Margazhiயிலிருந்து அதை அப்படியே வெளியில் வருவீங்க. இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க இந்த மகர ராசி என்பர்கள். இப்போ குருவினுடைய பார்வை, ஒரு நல்லவருடைய பார்வை இருக்கு. அப்ப நல்லவர்களுடைய துணையோடு நல்ல மனிதர்களின் தன்மை, அதாவது எப்படின்னா ஒரு பொதுநல தன்மைங்கிறது உங்களுக்கு இருக்கும். கடவுளினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்போ என்னன்னா, அந்த ராகு இதுவரைக்கும் கெடுதல் செய்து கொண்டிருந்த ராகு இப்போ நல்லதை செய்யக்கூடிய ராகுவாக மாறும். ஏன்னா ராகுன்னா ஒரு பாம்பு, ஒரு பிரம்மாண்டமான, அப்போ குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குடும்பத்தில் நல்ல சுப விஷயங்கள் செய்யக்கூடிய, குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தும். அந்நியர்கள், அதாவது அந்நிய மதம் சார்ந்தவர்கள், வெளிநாட்டவர்கள், அதர் ஸ்டேட்டில் இருக்கின்றவர்கள், அவர்கள் மூலமாக தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் நிச்சயமாக அமையும்.
அப்போ உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால முயற்சி நன்றாக இருக்க போகிறது. ஏற்கனவே தடைபட்டு இருந்த விஷயங்கள் போன சில மாதங்களாக செய்ய முடியாமல் இருந்தவைகளை செய்யலாம் என்கின்ற உறுதியோடு, ஒரு தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய அந்த ஆக்கபூர்வமான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய தன்மை, இந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கெத்தாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அல்லது நீங்க தேடி போகக்கூடிய வாய்ப்புகள், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த Margazhi மாதம் நல்ல ஒரு அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் ஈர்க்கக்கூடிய, வெளிநாடு அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் தூர தேச பிரயாணத்துக்கு செல்லக்கூடிய, அதன் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் மகரத்துக்கு சிறப்பாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டில் இருக்கார். நான்குக்குரியவன் பன்னிரெண்டில் இருக்கு, குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த நான்கு அப்படின்னாலே சுகம், பன்னிரெண்டில் போயிருக்கு விரயம். அப்போ என்னன்னா சுகத்தில் சில விரயங்கள், விரயம் என்ன, ட்ராவலு, கொஞ்சம் குடைச்சல் அலைச்சல் திருச்சல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், வீடு அதாவது வீட்டில் இருக்கிறத விட்டு வெளியில், வீட்டை விட வெளியில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதிகமாக இருக்கும், டிராவல் செய்யக்கூடிய காலகட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள். அந்த நான்காம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்து அதிபதி போய் பன்னிரெண்டில் அமைஞ்சு குருவினுடைய தொடர்பு இருக்கின்ற காரணத்தால் என்னன்னா, ஒரு சிலர் நிலம் விற்பனை, இடம் விற்பனை, வாகனங்களை விற்று விட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி எல்லாம் சில அமைப்புகள் இந்த மகரத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன். அஞ்சாம் அதிபதியும் போய் பன்னெண்டுல மறையுது. சார் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் பன்னிரெண்டில் மறைகிறதுனால வெளி மாநிலம், வெளியூர், தூரதேச பிரயாணங்கள், இதை சார்ந்த தன்மைகள் வந்து நல்லா இருக்கும். ஒரு தொழிலுக்காக வியாபாரத்துக்காக வெளியே நகர்வது, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறது, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டில் குடியுரிமையை அங்கேயே இருந்து நிரந்தரமாக அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுப்பது. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த மகரத்துக்கு இந்த மாதம் Margazhi மாதம் நல்லா இருக்கும். முதலீடுகள் ஈர்ப்பதில் முதலீடுகளை ஈர்ப்பதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள் அப்படின்னு இருப்பேன். முதலீடுகள் பண்ணுவதிலும் நல்லா இருக்கும். நம்மளுடைய பிற்கால வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த Margazhi மாதம்.
ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால ஆறு அப்படின்னாலே ஒரு நோயை குறிக்கக்கூடிய இது. அப்போ ஹெல்த்தில் அக்கறை எடுக்கணும். அதுவும் குரு அங்கே இருக்கிறதுனால வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, தைராய்டு, ஸோ இந்த மாதிரி அந்த வயிற்றின் மூலமாக ஏதாவது ஒரு இது வருவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. பட் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதுமானது. ஒன்பதாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது லாபத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய. அதாவது தனம் வந்தால்தான் நம்ம செலவு பண்ண முடியும். செலவில் போய் நாலு கிரகங்கள் இருக்குது. அப்போ உங்களுக்கு செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பணம் வருகிறது அப்படின்னு தான் அர்த்தம் இந்த மாதம். அதனால் லாபங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் நல்லாவே இருக்குது. யாருக்கு? இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அந்த குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால சில மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக சில சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறது நல்லாவே இருக்குது. அப்போ என்ன, துறை ரீதியான மாற்றங்கள், இல்லை வேற இடத்துக்கு மாறிடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் மாறக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுத்து இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த Margazhi மாதம் அமையப்பெறும் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கார் பாருங்க. அப்போ சுக்கிரனால் நன்மை, புதனால் நன்மை. அப்போ புதனுங்கிறது என்ன? சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, கன்சல்டன்சி, கமிஷன் பேஸ்டு, இதெல்லாம் லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் கலைத்துறை, கலைத்துறையில் கலை சம்பந்தப்பட்ட இது, ஜவுளி சம்பந்தப்பட்ட உணவு வைக்கிறது, ஹோட்டல் நடத்துபவர்கள், இதெல்லாமே நல்லா இருக்கும். சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்கிறதுனால சமாதானம் நல்லா இருக்கும். ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துருச்சு, இல்லை யாருக்காவது சண்டை ஆச்சுன்னா நீங்கள் சமாதானப்படுத்துவீர்கள், அது சமாதானம் அடைவீர்கள் அப்படிங்கிறதையும் குறிக்காமிக்கிறது. அப்போ நான்கு கிரகங்கள் இந்த Margazhi மாதம் இறுதிக்குள்ள பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால விரயங்களை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது இந்த மகரத்துக்கு சிறப்பு. சூரியன் அங்க எட்டுக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிட்டார். மகரத்துக்கு ஆகாத கிரகம் சூரியன் தான். அப்போ எட்டுக்குரியவன் போய் பன்னெண்டுல மறையும் போது அரசாங்கத்தில் அது தொடர்புடையவர்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ அது அதிர்ஷ்டமாக மாறும். அரசாங்க வேலை ஒரு சிலருக்கு டக்குன்னு கிடைச்சிரும். அரசாங்கம், அரசாங்க ரீதி, அரசியல்வாதிகள், தகப்பன், தகப்பன் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய. ஏன்னா எட்டுக்குரிய பன்னெண்டுல இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. அது குரு தொடர்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும்.
நல்ல தெய்வ வழிபாடு. உங்கள் ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய வழிபாடு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை இந்த மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் போய் பார்த்துட்டு வர்றது, உங்கள் பிரார்த்தனை வைத்து கொள்வது, உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனையில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தி தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ சொன்னது கோச்சார ரீதியான Margazhi மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலாபலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட்டும், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் அவருடைய தசாநாதன் புத்திநாதனும் நிச்சயமாக மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நான்கு மாதங்களுக்கு கண்டிப்பாக பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட கண்டிப்பாக இணைந்திருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகம் பார்க்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.